வணக்கம் உறவுகளே, நான் குட்டி. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா துர்க்கையம்மன் தேர் தான், அதாவது தெல்லிப்பழை துர்க்கையம்மன் தேர் தான். சரி வாங்க உறவுகளே, வீடியோக்காக போவோம். சரி உறவுகளே, சாமியை காவாங்க போடுறாங்க தேர் முட்டிக்குள்ள கொண்டு போறதுக்கான தேருக்குள்ள. சரி உறவுகளே, சாமியை தூக்கியாச்சு பாருங்க, உங்களுக்கு கண்கூடாக தெரியும். சாமியணி தேருக்குள்ள உள்ளுக்கு செல்ல போகிறார் பாருங்க. சரி உறவுகளே பாருங்க, சாமி தேருக்குள்ள செல்கிறது. அம்மாளாஜி தன்னுடைய தேருக்குள்ள செல்கிறார். சரி உறவுகளை, இனி நாங்கள் தேரிழுக்க பார்ப்போம். சரி உறவுகளே பாருங்க, இங்கே ஒரு தூக்கு காவடி ஒன்று வந்து நிற்குது. அதோட பின்னுக்கு நிறைய காவடிகள் வந்து கொண்டிருக்கு. அதில் நான் முழுமையாக உங்களுக்கு போட இயலாது, மன்னிக்கணும் காரணம்டா. சரி உறவுகளே, இனி தேரெழுப்பதை பாருங்க. சாமிக்கு அபிஷே தீவாரதனை காட்டப்படுகிறது.
பிராமி நாகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமந்தா சப்தமாத்திரகா சமூக வாமா ஜேஷ்டா ரௌத்ரணி காளி கலபிகர்ணி பலபிகர்ணி பலபூர்ணதன்யே சர்வபூதமன்யே சமூக இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தி சமூக சப்தகோடி ராவணி பிரியா குணோத்தரா கஷேத்திர பாலகேஸ்வர சமூக அகண்டாதி நிர்மால்ய பட்சண தாரிகாம்பிகாய சமூக.
சரி உறவுகளே, பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து தேங்காய் உடைப்பு நிகழ்வு காட்சி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு பின்னாடி இனி வடக்கயிறு கொடுப்பார்கள். வடம், அதாவது தேர்லிக்க வடக்கயிறு கொடுப்பார்கள். சரி உறவுகளே பாருங்க, வடம் கொடுக்கப்பட்டது. எல்லாரும் வடம் கொண்டு செல்கிறார்கள். உங்களுக்கு கண்கூடாக தெரியுது பாருங்க.
ஒரு அழகான வெள்ளை வடம், வெள்ளை நிற வடம். சரி உறவுகளே, அம்மனாச்சியுடைய தேராவது நகர்த்தப்படுகிறது. முன்வாசலில் இருந்து தேர்முட்டிக்கு கீழிருந்து இழுக்கப்படுகிறது. அழகாக மெதுவாக என்ன அழகில அம்மாளாச்சியுடைய தேர் நகர்ந்து வந்தது பார்த்தீங்களா? பாருங்க உறவுகளே, இன்னொரு அழகா இருக்கு. முன்னால் கோபுரத்தில் முன்னால நிற்கும் போது இன்னொரு அழகா தெரிகிறது. இங்க பாருங்க, சுத்தி பக்தர்களை, நிறைய பக்தர்கள். நாங்கள் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். அதாவது உறவுகளே, துர்க்கையம்மன் தேரானது ரெண்டாவது வாசலில் தான் இப்போது நிற்கிறது. அங்கு வந்து அர்ச்சனை கூடைகள் கொடுத்து அர்ச்சனை செய்பவர்கள் செய்கிறார்கள். இங்கால பாருங்க உறவுகளே, தீச்சட்டி ஏந்தி நிறைய பக்தர்மார்கள் நிற்கிறார்கள் வரிசையில். அரோகரா என்ற ஒளியோடு தேரானது நகர்த்தப்படுகிறது. ஸ்ரீ துர்க்கையம்மனுடைய தேராவது இரண்டாவது வாசலிலிருந்து அரோகரா என்ற ஒளியோடன் நகர்த்தப்படுகிறது.
இந்த வடத்தை பாருங்க, இவ்வளவு பேர் பிடிச்சிருக்காங்க அந்த வடத்தை. அந்த வடமும் நீளமான வடம் தான். இதால தீச்சட்டி எடுப்பவர்களும் லைன்ல நிற்கிறார்கள். அம்மாளாச்சியுடைய தேராவது மூன்றாவது வீதிக்கு மூன்றாவது வாசலுக்கு நகர்ந்து வருகிறது மெல்ல மெல்லமாக. இன்னொரு அழகா இருக்கு. அதுவும் ஓங்கார மணி ஓசையோடு. அம்மாளாச்சியுடைய புதுமையை பாருங்க. இன்றைக்கு கா தேரன்று விடிய நல்ல மழை பெய்தது. எல்லா கோயில்லையும் தண்ணி ஒழும்பிய பவுசர்களில் வந்து அடிச்சு கொண்டிருப்பாங்க. அம்மாளாச்சியோட புதுமைக்கு இந்த இடம் முழுக்க வெள்ளமா இருக்கு. அந்த தேரும் பெற ஒரு ஆசையா இருக்கு. அந்த மண்ணால நாங்க நடந்து பெருகி உங்களுக்கு அந்த ஈரத்தன்மை ஒரு காலில் ஒரு சின்ன சூடு கூட இல்லை, அவ்வளோ ஈரம் தண்ணி நிற்கிது. வாழ்க்கை பார்க்க தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அம்மனுடைய மூன்றாவது வாசல் கிட்ட தேர் வந்து கொண்டிருக்கிறது. சரி பாருங்க, ஒரு வழி பாட்டிக்கு அவங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் முழுக்க தண்ணி தான். தண்ணிக்கு தான் வடத்தோட நிற்கிறவர்கள் பிடித்து கொண்டு நிற்கிறார்கள் பாருங்க. ஆனா தண்ணி தான் நிற்குது ஒழிய அந்த தேர் வந்து புதைக்கிறதோ அந்த பிரச்சனை இல்லாமல் இல்லை. இரண்டா நல்லா குருவ மணல் மாதிரி தான் மண்ணும் கிடக்கு, நல்லா இருக்கு. பின்னால் அதோட தூக்கு காவடியும் வருகிறது. உங்களுக்கு கண்கூடாக தெரியும். அரோகரா என்ற ஒளியோடு தேர் நகர்த்தப்படுகிறது மூன்றாவது வாசலுக்கு. அம்மாளாச்சியுடைய மூன்றாவது வாசலுக்கு. இந்த கோயிலில் இன்னொரு அதிசயம்னா நாலு பக்கமும் நாலு வாசலிலேயும் ஒரே மாதிரி கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கால தீச்சட்டியோட நிற்கிறார்கள் பாருங்க. நேற்றைய தினம் உங்களுக்கு காட்டியிருப்பேன் சப்பர திருவிழாண்டு தீச்சட்டி ஏராளமான என்னன்னு சொல்ற லட்சக்கணக்கான பேர் தீச்சட்டி எடுத்தார்கள். உங்களுக்கு நான் நீங்க நேற்று பார்த்தவர்களுக்கு புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். சரி, அம்மனுடைய தேரானது மூன்றாவது வாசலுக்கு வந்தடைந்தது. அம்மாளாச்சியுடைய தேரா நாலாவது வாசலை நோக்கி நகர்ந்து வருகிறது. அரோகரா என்கிற ஒளியோடு அம்மாளாச்சியுடைய தேரானது நகர்ந்து வருகிறது. மெல்ல மெல்லமாக அசைந்து ஆடி ஆடி அழகாக தேர் நகர்ந்து வருகிறது நாலாவது வாசலை நோக்கி.
அரோகரா என்கிற ஒளியோடு அம்மாளாச்சியுடைய தேரானது நாலாவது வாசலை வந்தடைய வருகிறது. பாருங்கள், உங்களுக்கே கண்கூடாக தெரிகிறது. பாருங்க, அந்த கோபுரம் வந்து நாலாவது கோபுரம், நாலாவது வாசல். ஸ்ரீ துர்க்கை அம்மனின் தேரானது தனது இருப்பிடத்தை வந்து அடைய மெல்ல மெல்லமாக வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க உறவுகளே, உங்களுக்கே கண்கூடாக தெரியும். இன்னொரு அழகான தேர், இன்னொரு அழகாக இருக்கு, இன்னொரு பக்திமயமாகவும் இருக்குன்ற பார்க்கும்போது இதை உங்களுக்கே கண்கூடாக பார்க்க தெரியும். சரி உறவுகளே, அம்மாளாச்சியார் தேர் தனது இருப்பிடத்தை வந்து அடைகிறது. மெல்ல மெல்லமாக நகர்ந்து வந்து அடைகிறது. பாருங்க. சரி உறவுகளே, அம்மாளாச்சியுடைய தேர் வந்து தனது இருப்பிடத்தில் வந்து நின்று அமைந்தது. எல்லோரும் கரகோஷம் அடிக்கிறார்கள். தேரானது வந்து வாசலை அடைந்தது. வடக்க வடம் வந்து எல்லாரும் தூக்கி கொண்டு போகிறாங்க பிரதட்டியத்துக்கு. இந்த சரி உறவுகளை நாம் இங்கே காட்டையில ஏலா போயிட்டு பிரதட்டை அடிப்பவர்களை பின்னால் அடித்து கொண்டிருக்கார். அதை காட்ட முடியவில்லை. ஏன்னா நான் வந்து தேர் தான் எடுத்து கொண்டிருக்கேன். அதால் இப்போ காட்டுறேன் பாருங்க. முன் வாசலுக்கு தேர் வந்த கையோட வாசலில் வந்து தான் எழும்புவார் பிரதட்டை அடிப்பவர்கள். அதுதான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ பேர் பிரதட்டை அடிக்க. சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துல கமெண்ட்ல சொல்லுங்கள். கமெண்ட்ல சொல்கிறதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.